இவன் பெயர் மீனா.
மீனாவின் அம்மா பொம்மை செய்பவர், சாலை ஓரத்தில் விற்பவர். அம்மா செய்த பொம்மைகள் அழகாக இருக்கும்.
அம்மா, எனக்கு ஒரு பொம்மை தா.
இல்லை, இது விற்பனைக்கு என்றார் அம்மா. மீனாவுக்கு வருத்தம். வீட்டுக்கு ஓடினாள். நாமே ஒரு பொம்மை செய்யலாமே யோசித்தாள் மீனா. மீனா மண்ணை பிசைந்து ஒரு பொம்மை செய்தால் அது குதிரை பொம்மை அழகாக இருந்தது. மறுநாள் குதிரை பொம்மையுடன் கடையில் அவள் விளையாடினாள். அப்போது கடைக்கு இரண்டு பேர் வந்தனர்.
மீனா செய்த குதிரை பொம்மையின் மேல் அனைத்து குழந்தைகளுக்கும் விருப்பமாக இருந்தது.
எனக்கு அந்த குதிரை பொம்மை வேண்டும்.
அம்மா குதிரை பொம்மையை விற்று விட்டார்கள். மீனாவுக்கு மிகுந்த சந்தோஷம்.
மீனா மீண்டும் வீட்டுக்கு பொம்மை செய்வதற்காக ஓடினாள்.
மீனா வீட்டிற்கு சென்றவுடன் இரண்டு குதிரை பொம்மைகளை செய்கிறாள். ஒரு பொம்மை விற்பனைக்கு, ஒரு பொம்மை யாருக்கு? ஒரு பொம்மை அவர் விளையாடுவதற்காக செய்கிறாள். மிகுந்த மகிழ்ச்சியுடன் குதிரை பொம்மையுடன் விளையாடுகிறாள். நன்றி, வணக்கம்.